ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
திருப்பாடல் இருபத்தி நான்கு. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரது மலையில் ஏறத் தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர்.
இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சிமிகு மன்னர்.
ஒரு பக்கம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு அரசி, இன்னொரு பக்கம் ஞானத்துக்கு பேர் போன ஒரு அரசர். அந்த அரசி அரசனோட ஞானத்தை சோதிச்சு பார்க்க ஒரு பெரிய பயணத்தையே மேற்கொள்றாங்க. இது வெறும் சந்திப்பில்ல, ஒரு பெரிய அரச பரீட்சை. வாங்க, இந்த செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்கு நாமளும் சேர்ந்து போலாம். பாருங்க, சேபா நாட்டு அரசிய கிளப்பி விட்டதே இந்த ஒரு கேள்விதாங்க. அரசர் சாலமோனோட புகழ பத்தி ஊரெல்லாம் ஒரே பேச்சா இருக்கு. ஆனா அது உண்மையா இல்ல வெறும் கட்டுக்கதையா? கேள்விப்பட்டதெல்லாம் நிஜம்தானா? இத யாரோ சொல்லி நம்புறதை விட நாமளே நேர்ல போய் பாத்தரலான்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போலாம். சாலமோனோட புகழை கேள்விப்பட்ட சேபா நாட்டு அரசி அதை நேர்ல சோதிச்சு ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இது ஏதோ ஒரு சாதாரண பயணமோ நட்பு ரீதியான சந்திப்போ கிடையாது. அவங்களோட ஒரே நோக்கம் ரொம்பவும் கஷ்டமான கேள்விகளை கேட்டு சாலமோனை திணறடிக்கணும், அவரோட ஞானம் உண்மையானதான்னு பார்க்கணும். அவங்களோட பயணம் ஒரு சாதாரண சந்திப்பு இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? இது சாலமோனோட அறிவை மட்டும் சோதிக்கல, அவரோட குணம், ஏன் அவரோட மொத்த ராஜ்யத்தோட செழிப்பையே சோதிக்கிற ஒரு பெரிய திட்டம். அதனாலதான் அவங்க சும்மா வரல, ஒரு பெரிய பரிவாரத்தோட தம் பலத்தை காட்டிக்கிட்டே வந்தாங்க. அரசியோட இந்த டெஸ்டுக்கு நாலு பாகங்கள் இருந்துச்சு. முதல்ல ரொம்பவும் கஷ்டமான கேள்விகள், இது சாலமோனோட புத்திய சோதிக்க. அடுத்ததா தங்கம், ரொம்பவே அரிய நறுமணப் பொருட்கள், விலை மதிப்பில்லாத கற்கள்னு பெரிய பரிசு பொருட்களோட வந்தாங்க. இதெல்லாம் வெறும் பரிசுங்கிறத விட அரசியோட சொந்த சக்தியையும் செல்வத்தையும் காட்டி என் மரியாதையை பெற உங்களுக்கு உண்மையிலேயே தகுதி இருக்கான்னு கேக்குற மாதிரி ஒரு சவால்னே சொல்லலாம். சரி, இப்போ டெஸ்டோட முதல் கட்டத்துக்கு வருவோம். அதாவது ஞானத்துக்கான சவால். அரசி தன் மனசுல என்னென்ன கஷ்டமான புதிரான கேள்விகள் எல்லாம் இருந்துச்சோ அத்தனையும் சாலமோன் முன்னாடி வச்சாங்க. அப்புறம் என்னாச்சு? ரிசல்ட் ரொம்ப சிம்பிள். அரசி கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சாலமோன் கொஞ்சம் கூட யோசிக்காம தயக்கமே இல்லாம பதில் சொன்னார். அவரை திணறடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கூட அரசியால கேட்க முடியல. சோ அரசியோட முதல் மற்றும் முக்கியமான இந்த ஞான பரீட்சையில சாலமோனுக்கு முழு வெற்றி. சாலமோனோட பதில்கள் அரசிய நிச்சயமா ஆச்சரியப்படுத்தி இருக்கும். ஆனா இந்த கதையோட உண்மையான டேர்னிங் பாயிண்ட் அவங்க காதால கேட்ட பதில்கள்ல இல்ல, கண்ணால பார்த்த காட்சிகள்ல தான் இருந்துச்சு. இனிமே கதை கேள்விகளிலிருந்து காட்சிக்கு நகரப்போகுது. யோசிச்சு பாருங்களேன், கேள்விகளால ஒரு ராஜாவையே சோதிக்க வந்த ஒரு பவர்ஃபுல்லான அரசி இப்போ வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. சாலமோன் சொன்ன வார்த்தைகளை விட அவங்க கண்ணால பார்த்த காட்சி அவங்கள அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு.
அப்படி என்னதான் பார்த்தாங்கன்னு கேக்குறீங்களா? அவர் கட்டியிருந்த பிரம்மாண்டமான அரண்மனை, தினமும் அவரோட மேசைக்கு வந்த விதவிதமான உணவு, அவரோட ஊழியர்கள் எவ்வளவு ஒழுக்கமா இருந்தாங்க, அவங்களோட சீருடைகள், ஆலயத்துல அவர் செலுத்திய படையல்கள், இதெல்லாம் தான். இதெல்லாம் வெறும் ஆடம்பரம் இல்ல, ஒரு ராஜ்யம் எவ்வளவு திறமையா ஒரு சிஸ்டம் படி நிர்வகிக்கப்படுதுங்கிறதுக்கான நேரடி அத்தாட்சி. இது வெறும் பேச்சில் இருந்த ஞானம் இல்லைங்க, செயலில் இருந்த ஞானம். இப்போ நாம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் சோதிச்சு பார்த்த அரசி இப்ப சாலமோனோட புகழை பத்தி தன்னோட இறுதி தீர்ப்ப சொல்ல போறாங்க. எவ்ளோ பெரிய ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் பாருங்க. அதாவது சாலமோனோட ஞானத்தையும் செல்வத்தையும் பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்த்தா எனக்கு சொன்னதுல பாதியை கூட சொல்லலேன்னு தெரியுதுன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. நிஜம், அவங்க கேள்விப்பட்டதை விட பல மடங்கு பிரம்மாண்டமா இருந்திருக்கு. இங்கே நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அரசியோட பாராட்டு வெறும் சாலமோனுக்கு மட்டும் கிடைக்கல, அவரோட மக்களையும் உங்க ஊழியர்கள் எவ்வளோ பாக்கியவான்கள்னு புகழ்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த எல்லா புகழுக்கும் காரணம் சாலமோனோட கடவுள் தான் உணர்ந்து உங்க தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர்னு சொல்றாங்க. இந்த நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ என்னன்னு தெரியுமா? அரசி சாலமோனுக்கு பரிசா கொடுத்த தங்கத்தோட எடை. நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நாலரை டன்னுக்கும் மேல. இது வெறும் பரிசு கிடையாது, அவங்க அடைஞ்ச பிரமிப்புக்கும் மரியாதைக்கும் இது ஒரு உறுதியான சாட்சி. தங்கம் மட்டும் இல்லங்க, அரசி கொடுத்த அந்த அரிய நறுமண பொருட்களோட அளவ மாதிரி அந்த ராஜ்யத்துல அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ யாருமே பார்த்தது இல்லையாம். இது எதை காட்டுதுன்னா, இந்த சந்திப்பு ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. இது மாதிரி ஒரு நிகழ்வு திரும்பவும் நடக்கவே இல்லைங்கிறதுக்கான அடையாளம். ஆக கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். ஞானத்தோட உண்மையான அளவுகோல் எது? ஒருத்தர் சொல்ற வார்த்தைகளா, இல்ல அவர் செஞ்சு காட்டுற செயல்களா? சாலமோனோட ஞானம் அவர் கொடுத்த பதிவுகள்ல இருந்ததா, இல்ல அவர் கட்டி எழுப்பிய அந்த ஒழுங்கமான செழிப்பான ராஜ்யத்தில் இருந்ததா? ஒருவேளை உண்மையான ஞானங்கிறது பேசப்படுறதில்ல, அது செயல்கள்ல மட்டும்தான் வாழ்ந்து காட்டப்படுது.
திருப்பாடல் முப்பத்தி ஆறு. பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர்களின் மனக்கண்களில் இறையச்சம் இல்லை. ஏனெனில் அவர்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாகப் போவதில்லை என இருமாந்து தமக்குத்தாமே பெருமை பாராட்டிக் கொள்கின்றனர். அவர்கள் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவை. நல்லுணர்வோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டனர். படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் சதித்திட்டங்களை தீட்டுகின்றனர். தகாத வழியை உறுதியாக பற்றிக் கொள்கின்றனர். தீமையை புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவரே, வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு.
முகில்களை தொடுகின்றது உமது வாக்கு பிறழாமை. ஆண்டவரே, உமது நீதி இறைவனின் மலைகள் போல் உயர்ந்தது. உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை. மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரே. கடவுளே, உமது பேரன்பு எத்துணை அருமையானது. மானிடர் உம் இறக்கைகளின் நிழலில் புகலிடம் பெறுகின்றனர். உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றனர். உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றனர். ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது. உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம். உம்மை அறிந்தோர்க்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோர்க்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியருளும். செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதேயும், பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதேயும். தீங்கிழைப்போர் அதோ அங்கே குப்புற வீழ்ந்து கிடக்கின்றனர். அவர்கள் நசுக்கப்பட்டனர், அவர்களால் எழவே இயலாது.
ஒரு மனுஷனோட வாழ்க்கைய எது பெருசுன்னு சொல்லுது, எது அவங்களோட மகத்துவத்தை தீர்மானிக்குது? இந்த ஒரு கேள்விக்கு பதில தேடுற ரெண்டு பழங்காலத்து பார்வை, ஆனா ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத பார்வை. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஒருத்தரை உண்மையிலேயே பெரியவராக்குறது எது? அவங்க கட்டின பில்டிங்கா இல்ல அவங்க யாருங்கிற குணமா? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஆதாரம். இது ஏதோ பெரிய பிலாசபி மாதிரி இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையை எப்படி பாக்குறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம்.
சரி, நம்மளோட முதல் பார்வைக்குள்ள போகலாம். இத புரிஞ்சுக்க நாம சாலமோன் ராஜாவோட கதைக்குள்ள போகணும். அவரோட ராஜ்யம் கண்ணால பார்க்க முடியற சாதனைகளோட உச்சம்னா அது மிகையாகாது.
அப்ப பாருங்க, சாலமோனோட புகழ் எவ்ளோ தூரம் பரவி இருந்துச்சுன்னா, அத பத்தி கேள்விப்பட்டு சேபா தேசத்து ராணி அவரை நேர்ல பார்த்து சோதிக்கணும்னு முடிவு பண்றாங்க. சும்மா வரல, ஒரு பெரிய கூட்டத்தோட ரொம்ப கஷ்டமான கேள்விகளோட எருசலேமுக்கு ஒரு பெரிய பயணம் மேற்கொள்றாங்க. அங்க போன ராணிக்கு ஆச்சரியத்துல பேச்சே வரல. ஏன் தெரியுமா? சாலமோனோட புத்திசாலித்தனம் மட்டும் காரணம் இல்ல, அவர் உருவாக்கி வச்சிருந்த அந்த முழு சிஸ்டம், அந்த பிரம்மாண்டமான அரண்மனை, அவங்க டேபிள்ல இருந்த விதவிதமான சாப்பாடு, அவ்வளவு ஒழுக்கமா வேலை செஞ்ச அதிகாரிகள், அவங்களோட யூனிஃபார்ம், ஏன் கடவுளுக்கு படைக்கிற காணிக்க வரைக்கும் எல்லாமே அவ்வளவு நேர்த்தியா இருந்துச்சு. இதுதான் எல்லாரும் பார்த்து ஆஹான்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்துவம்.
அந்த பிரமிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கணக்குல சொல்லட்டா? அந்த ராணி சாலமோனுக்கு பரிசா கொடுத்த தங்கம் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ. யோசிச்சு பாருங்க, அவங்க பாட்ட அந்த செல்வத்துக்கும் அந்த நிர்வாக திறமைக்கும் இது ஒரு சின்ன சாட்சி.
கடைசியா அந்த ராணியே சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டதெல்லாம் பாதி கூட இல்ல, உங்க ஞானமும் செல்வமும் நான் நினைச்சதை விட பல மடங்கு அதிகம்னு. இதுக்கு மேல ஒரு சர்டிபிகேட் வேணுமா? இதுதான் வெளியுலக சாதனைகளோட உச்சகட்டம். சரி, இப்போ சாலமோனோட அந்த பளபளப்பான உலகத்திலிருந்து ஒரு ஷார்ப்பான யூடர்ன் எடுக்க போறோம். பல நூறு வருஷத்துக்கு அப்புறமா வந்த ஒரு புது சிந்தனை. இது மகத்துவத்தை பத்தின நம்ம புரிதலையே தலைகீழா மாத்தப் போகுது. இந்த புது போதனையோட மையம் என்னன்னா தீட்டுங்கிற ஒரு ஐடியா. பொதுவா தீட்டுன்னா என்ன நினைப்போம்? நம்ம என்ன செய்றோம், என்ன சாப்பிடுறோம் தானே. ஆனா இங்க அந்த அர்த்தமே மொத்தமா மாறுது.
பாருங்க, இந்த புது டீச்சிங் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சாப்பிடுற சாப்பாடு உங்க வயித்துக்குள்ள போய் வெளியே வந்துடும், அது உங்களை தீட்டுப்படுத்தாது. ஆனா உங்க இதயத்துல இருந்து வெளியே வர எண்ணங்கள் இருக்கே, அதுதான் உங்க குணத்தை உருவாக்குது, அதுதான் உங்களை தீட்டுப்படுத்த முடியும். எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
அப்போ இதோட அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். வெளியே இருக்கிற சாப்பாடு எல்லாமே சுத்தமானதுன்னு அறிவிக்கப்படுது. தூய்மைக்கான உண்மையான ஸ்கேல் வயித்துல இருந்து இதயத்துக்கு மாத்தப்படுது. மகத்துவத்தோட மையம் வெளி உலகத்திலிருந்து நம்மளோட உள் மனசுக்கு ஷிஃப்ட் ஆகுது. அப்போ உள்ள இருந்து வர்ற தீமை என்ன என்ன? அது ஏதோ கற்பனையான விஷயம் இல்ல. இத பாருங்க, திருட்டு, கொலை, பேராசை, ஏமாத்துறது, பொறாம, திமிரு, முட்டாள்தனம், இது எல்லாமே நம்ம இதயத்துல இருந்து உருவாகிறது தான். இதுதான் ஒரு மனுஷனை உண்மையிலேயே அசுத்தப்படுத்துது.
அதனாலதான் இந்த இரண்டாவது பார்வை ரொம்ப தெளிவா சொல்லுது. ஏன்னா மனுஷனோட உள்ளத்திலிருந்து தான் இந்த தீய விஷயங்கள்லாம் வருது, இதுதான் உங்களை தீட்டுப்படுத்துதுன்னு. அப்போ உண்மையான அழுக்கும் சரி, உண்மையான மகத்துவமும் சரி, எல்லாமே உள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஓகே, இப்போ நாம பார்த்த இந்த ரெண்டு உலகத்தையும், ஒண்ணுக்கொன்னு எதிரா நிக்கிற இந்த ரெண்டு பார்வைகளையும் நேருக்கு நேரா வச்சு ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல சாலமோனோட உலகம். இங்க முழு ஃபோக்கஸும் எது மேல இருக்கு? வெளியே தெரியிற புகழ், சாதனைகள், செல்வம், இது மேலதான். இத மத்தவங்க பார்க்க முடியும், பாராட்ட முடியும், ஏன் கணக்கு கூட போட முடியும். இப்போ அதுக்கு நேர் எதிர்ல இதயத்தோட உலகம். இங்க ஃபோக்கஸ் எது மேல? ஒருத்தரோட உள் மனசு எப்படி இருக்கு, அவங்களோட குணம் என்ன, அது மேலதான். இது எப்படி அளக்கிறது? அவங்களோட எண்ணங்கள், நோக்கங்கள், செயல்கள் மூலமாதான். இது மத்தவங்களுக்கு தெரியாது, இது ஒருத்தருக்குள்ள நடக்கிற விஷயம்.
சரி, இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாச்சு. இது ஏதோ ரெண்டு பழைய கதை கிடையாது. இது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அப்போ இந்த ரெண்டு பழங்கால எழுத்துக்களும் நம்ம முன்னாடி வைக்கிற சவால் என்னன்னா, ஒரு வாழ்க்கை சிறப்பா வாழ்ந்து முடிக்கப்பட்டதுன்னு சொல்றதுக்கு உண்மையான அளவுகோல் எது? வெளியே தெரியிற சாதனைகளா, இல்ல உள்ள இருக்கிற குணமா? இந்த ரெண்டு பார்வைகளையும் நாம இப்ப பார்த்தோம். கடைசியா நான் உங்களை இந்த ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நீங்க உங்க நேரத்தையும் சக்தியும் எந்த ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அதிகமா செலவு செய்றீங்க? உங்க வெளியுலகத்தையா, இல்ல உங்க உள் மனசையா? இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.